இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க இன்று காலை பதவி ஏற்பு செய்யப்பட்டதன் பின்னர் அஹ், நாடெங்கும் மக்கள் தங்களுடைய விருப்பங்களை கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்த அடிப்படையில் பால்சோறு சமைத்து அஹ், வீதி வீதி வீதியோரங்களில், பொது இடங்களில், அஹ், அரச நிறுவனங்கள், பல்வேறு அமைப்புகளில் இன்று மக்கள் ஒன்று கூடி பால்சோறு சமைத்து அந்த சோறை பங்கிட்டு எல்லோருக்கும் கொடுத்து மகிழ்ச்சியாக சாப்பிட்டதை இந்த- இந்த காணொலியில் நீங்கள் காண்கின்றீர்கள். இது யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரத்யேகமான இடம் ஒன்றில் அஹ், அனுரா குமார திசாநாயக் திசாநாயக்காவுக்கு தங்களுடைய விருப்பங்களையும் வெற்றி மகிழ்ச்சிகளையும் வெளிப்படுத்தி கொண்டிருப்பதை இந்த காணொலியில் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல நடந்த ஒரு சம்பவம். அஹ், தொடர்ந்து நாங்கள் காணொலியை பார்ப்போம்.